முருகா அப்படின்னு கதறி கீழே விழுகின்றார். தொழினே தேசின பூஜா பலனோ என்பார் தியாக பிரம்மம். முன் செய்த நல்வினை பயனாலே அந்த மூவருக்கும் தேவருக்கும் எட்டாத முழுமுதற் கடவுளாகிய முருகப்பெருமான் குருவடிவாக வந்து காட்சி தருகிறார். மேலிருந்து அப்படி முருகானு கீழே விழுந்த அருணகிரிநாதரை பூச்செண்டு தாங்குவது போல தாங்கினார் அருணகிரி. இறைவன் தந்த இப்பிறப்பை தற்கொலை செய்து கொள்வது பாவம். தற்கொலை செய்து கொண்டவனுக்கு மறுபடி மானிட பிறப்பு என்பது வராது, பேயாய் இருந்து அலையனும்னர். இந்த இடத்துல நான் கொஞ்சம் நிறுத்திக்கிறேன். நான் எப்பவுமே என்னுடைய மேடை சொற்பொழிவாக இருந்தாலும் சரி, என்னுடைய வகுப்புகளாக இருந்தாலும் சரி, திருப்புகழ்னு இல்லை எந்த வகுப்பாக இருந்தாலும் சரி, நான் எல்லாருக்குமே இந்த இடத்துல நிறுத்திடுவேன். இந்த வரலாறு சொல்லுற போது நிறுத்திட்டு நான் ஒரு வார்த்தை சொல்லுவேன். வாழ்வதற்கு நமக்கு தைரியம் இல்லாமல் தற்கொலையை நோக்கி மனம் பயணிக்கிறது அப்படின்னா அதுக்கு இருக்கிற தைரியத்துல ஒரு பங்கை நாம வாழ்க்கையில எடுத்துக்கிட்டோம்னா சௌக்கியமா வாழ்ந்துடலாம். தற்கொலை அப்படிங்கிறது இப்போ ரொம்ப அதிகமாக எல்லாரிடத்திலேயும் பேசப்படுகிற ஒரு வார்த்தையாகவே அமைந்திருக்கு. சமீப காலமாக பல பேரினுடைய மரணங்களை நாம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். மரணம்ங்கிறது அவ்வளவு சுலபமா கடந்து போக முடியாதுன்னு எடுத்துக்கிட்டா கூட தற்கொலை அப்படிங்கிறது அவ்வளவு சுலபமாக நம்மால் கடந்து போக முடியாது. இதுக்கு பலவிதமான காரணங்கள் இருக்கலாம், பல மன உளைச்சல்கள் இருக்கலாம், பிரச்சனைகள் இருக்கலாம், எதிர்கொள்ள முடியாத சிக்கல்கள் இருக்கலாம். என்னவாக இருந்தாலும் அதை தாங்கி தைரியமாக எதிர்த்து நின்று போராடுவதற்குத்தானே மனித பிறவி. எந்த மிருகமாவது தற்கொலை பண்ணி பார்க்கிறோமா? இல்ல இல்ல. ஆனால் மனிதன் பகுத்து ஆய்ந்து அறியும் அறிவை படைத்தவன். ஒரு பிரச்சனைன்னு வந்தா அதை தற்கொலை அப்படிங்கிற ஒரு விஷயம் அதற்கு தீர்வாக அமையாது. இவங்க ஏன் தற்கொலை பண்ணிட்டாங்க, அவங்க ஏன் தற்கொலை பண்ணிட்டாங்கன்னு பண்ணதுக்கு அப்புறம் ஆராய்ச்சி பண்றதை விட அதற்கு முன்பே நாம் திடமான ஒரு மனதோடு, பிரச்சனை யாருக்கு இல்லைன்னு நினைக்கிறீங்க? யாராவது பிரச்சனை இல்லாதவங்க யாராவது இருக்கிறாங்களா? எல்லாருக்குமே இருக்கு பிரச்சனை. அப்போ பிரச்சனையை எதிர்கொண்டு அதை தாண்டி வெற்றி பெற்று அந்த வெற்றியை சந்தோஷமா அனுபவிக்கிறதுல இருக்கிற திருப்தி வேற எதுலையுமே கிடைக்காது. அதனால எல்லாருக்குமே ஒரு நாள் ஏற்படும், யாரா இருந்தாலும் ஒரு நாள் ஏற்படும். ஏன் வாழணும், பேசாம செத்து போயிடலாம் அப்படிங்கிற எண்ணம் கண்டிப்பாக ஏதோ ஒரு சூழலில் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏற்படும். அந்த சூழல் வரும்போதெல்லாம் இந்த முருகப்பெருமான் சொன்ன வார்த்தையை நாம ஞாபகம் வச்சுக்கணும். தற்கொலை செய்து கொண்ட ஆன்மாவிற்கு மறுபடி மானிட பிறப்பு அமையாது, பேயாய் இருந்து அலையனும். இதை மங்கையர்க்கரசி சொல்லல, அருணகிரிநாதருக்கு கிடைத்த உபதேச பொக்கிஷங்கள் இதெல்லாம், எம்பெருமான் சொன்ன வாக்கு. அதனால இதை நாம ஞாபகத்துல வச்சுக்கணும். நம்முடைய வாழ்க்கையில எத்தனை துன்பம் வந்தாலும், எத்தனை பிரச்சனை வந்தாலும், எத்தனை இடர்கள் வந்தாலும் எதிர்த்து நிக்கணும், போராடணும். அதுதான் நமக்கு உண்மையான வெற்றியை நோக்கி அழைச்சிட்டு போகுங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கணும். இப்போ வரலாறுக்கு வருவோம். அருணகிரிநாத சுவாமிக்கு பெருமான் சொல்றார், அதனால நீ தற்கொலை செய்து கொள்ளக்கூடாது, அதோ இருக்கிற முருகன் உன்னை காப்பாற்றுவார்னு செங்கரத்தை சென்னியிலே வைத்து அருட்கண்ணாலே பார்த்து சும்மா இரு சொல்லறன்னு உபதேசித்தார். நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, அம்மா அம்மா அருணகிரிநாதருக்கு முருகன் என்னம்மா சொல்லி கொடுத்தாரு, இப்படி தமிழா பாடி தள்ளி இருக்கிறாரே, அவர் என்ன உபதேசம் பண்ணாருன்னு கேட்பாங்க. நான் ரொம்ப எளிமையா சொல்வேன், ஒண்ணுமே பண்ணலைங்க. என்ன ஒன்றும் பண்ணாம எப்படிம்மா இவ்வளோ பாட முடியும்னார். அவர் சொன்ன உபதேசம் இதுதான். என்ன சொன்னார்? சும்மா இரு சொல்லற.